ஆகஸ்ட் 24ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 29:9, நதி என்னுடையது, நான் அதை உண்டாக்கினேன் என்று சொன்னானே என்பதே. யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 3வது வசனத்திலே, சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை என்று வேதம் மிகவும் திட்டமாக கூறுகிறது. அப்படி இருக்கையில் உலகின் சில ஆசீர்வாதங்களை சுதந்திரித்த மனிதர்கள் இது என்னுடையது என்றும் என்னால் உண்டானது என்றும் சொல்வது எவ்வளவு அபத்தமானது. வேதாகமத்தில் சங்கீதம் 24:1 பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையவை என்று கூறுகிறதே. சில நேரங்களில் சில ஊழியர்களும் இது என் ஊழியம், இது என் சபை என்று கூறி உரிமை பாராட்டி பேசுவது நியாயமல்லவே. ஏனெனில் ஊழியமும் சபையும் கர்த்தருடையதல்லவா? கர்த்தர் எனக்கு கொடுத்த ஊழியம் என்று சொல்லலாம், கர்த்தர் என் பொறுப்பில் கொடுத்திருக்கிற சபை என்று சொல்லி எல்லாவற்றிலும் தேவனை மகிமைப்படுத்துவது நம் கடமை அல்லவா? பிள்ளை செல்வங்களை பெற்றுக் கொள்கிறவர்கள் கூட என் பிள்ளைகள் என்று சொல்லக்கூடாது, கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகள் என்றே சொல்ல வேண்டும். வேதத்தில் யாக்கோபும் கூட ஆதியாகமம் 33:5 அதற்கு அவன் தேவன் உமது அடியானுக்கு அருளின பிள்ளைகள் என்றான் என்றே கூறியுள்ளதை கவனியுங்கள். நாம் என்னுடையது என்று சொல்லுகிற போதே அங்கே பெருமை உண்டாகி விடுகிறது. பிள்ளையை பெற்ற தாய் தகப்பனை நாம் பெற்றோர் என்று சொல்கிறோம். பெற்றோர் என்றால் பெற்றுக்கொண்டவர்கள் என்று அர்த்தம். அப்படி இருக்கையில் பெற்றுக்கொண்டவர்களுக்கு எப்படி முழு உரிமை வந்து விடுகிறது? கர்த்தருக்காக பிள்ளைகளை வளர்த்து கொடுக்கும்படி நாம் அவரிடத்தில் பெற்றிருக்கிறோம். மற்றபடி மனுக்குலத்தின் முழு உரிமையாளர் கர்த்தரே என்பதை சிந்தையில் பதித்தவர்களாக வார்த்தையில் வெளிப்படுத்த வேண்டும். வேதாகமத்தில் ஏசாயா 8:18 இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சியோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம் என்றும் கூறுவதை கவனியுங்கள். ஆகவே தேவனுக்கு செலுத்த வேண்டிய கனத்தை, மகிமையை நாம் செயலாலும் பேச்சாலும் செலுத்துவது நம் கடமை அல்லவா? ஆமேன், அல்லேலூயா.